போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கு ஆயுள் தண்டனையுடன் கூடிய 2 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 1,50,000 ரூபாய் அபராதம் விதித்த திண்டுக்கல் நீதிமன்றம். வெள்ளிக்கிழமை இரவு 7 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு 12 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த கொத்தயம் பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை வயது 29 என்பவரை போக்சோ வழக்கில் கள்ளிமந்தயம் காவல் நிலைய போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அறிவுறுத்தலின்படி கள்ளிமந்தயம் காவல் நிலைய ஆய்வாளர் சண்முகம், நீதிமன்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் மற்றும் அரசு வழக்கறிஞர் மைதிலி ஆகியோரின் முயற்சியால் திண்டுக்கல் சிறப்பு போக்சோ நீதிமன்ற நீதிபதி குற்றவாளி செல்லத்துரை என்பவருக்கு ஆயுள் தண்டனையுடன் கூடிய 2 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 1,50,000 அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் இந்த ஆண்டு தற்போது வரை 29 போக்சோ வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.